வணக்கம். நன்றி மறப்பது நன்றன்று அப்படின்னு நம்முடைய திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. நம்மளோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா அன்றாட வாழ்வில நுண்ணுயிரிகள் நமக்கு பல்வேறு விதமான உதவிகளை புரிஞ்சுட்டு வருது. அந்த நுண்ணுயிர்களை நம்ம மறக்கலாமா? அந்த நுண்ணுயிர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமா எங்க வகுப்புல நாங்க ஒரு ப்ராஜெக்டை செஞ்சிருக்கிறோம். அதாவது எட்டாம் வகுப்புல நுண்ணுயிரியல் அப்படிங்கிற பாடம் இடம்பெற்றிருக்கு. இந்த பாடத்துல நுண்ணுயிரிகளால நமக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு நன்மைகள் பத்தி அதுல கொடுத்திருக்கிறாங்க. அதனால எங்க மாணவ செல்வங்களும் அந்த நுண்ணுயிர்களால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை இங்க காட்சிப்படுத்தி அந்த நுண்ணுயிர்களுக்கு நன்றி சொல்ல போறாங்க. இந்த செயல் திட்டத்துக்கு நாங்க நன்றி நுண்ணுயிரிகளே, அதாவது thank you microbes அப்படின்னு பேர் வச்சிருக்கோம். இப்ப வாங்க மாணவ செல்வங்கள் என்னென்ன கொண்டு வந்திருக்கிறாங்க, அவங்க எந்த நுண்ணுயிர்களுக்கு நன்றி சொல்ல போறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம்.
என் பெயர் வெற்றிவேல். தடுப்பூசியை உருவாக்கி தந்த நுண்ணுயிரிகளுக்கு நன்றி.
என் பெயர் தரணி. எருவை உருவாக்கி தந்த நுண்ணுயிரிக்கு நன்றி.
என் பெயர் யுவராஜ். பழச்சாறை உருவாக்கி தந்த பூஞ்சைக்கு நன்றி. என் பெயர் சாவிமல். பிரெட்டை உருவாக்கி தந்த பூஞ்சைகளுக்கு நன்றி.
என் பெயர் ஆ கமலேஷ். கரிம பொருள்களை உருவாக்கி தந்த நுண்ணுயிர்களுக்கு நன்றி.
என் பெயர் ரவீந்திரன். ஆயில்மெண்டை உருவாக்கி தந்த நுண்ணுயிர்களுக்கு நன்றி. என் பெயர் பிரித்யூ. சுவையான கஞ்சி தரும் நுண்ணுயிர்களுக்கு நன்றி.
என் பெயர் சிவகுரு. ஆயில்மெண்டை உருவாக்கி தந்த நுண்ணுயிர்களுக்கு நன்றி.
என் பெயர் திருஞான சம்பந்தம். சுவையான கஞ்சை தந்த நுண்ணுயிர்களுக்கு நன்றி.
என் பெயர் பிரவீன். பண்ணை உருவாக்கி தந்த நுண்ணுயிரிகளுக்கு நன்றி.
என் பெயர் சாபிதா. ஆன்டிபயாட்டிக் மருந்து தயாரிக்க உதவிய நுண்ணுயிர்களுக்கு நன்றி.
என் பெயர் கா மதுமதி. நைட்ரஜன் சத்தை நிலைநிறுத்த உதவிய பாக்டீரியாவுக்கு நன்றி.
என் பெயர் ஜெயஸ்ரீ. எருவை உருவாக்கி தந்த நுண்ணுயிர்களுக்கு நன்றி.
என் பெயர் பிரபாவதி. தடுப்பூசி மருந்து தந்த நுண்ணுயிர்களுக்கு நன்றி.
என் பெயர் சந்தியா. சுவைமிகு பழைய கஞ்சை தந்த நுண்ணுயிர்களுக்கு நன்றி.
என் பெயர் சி திசைனி. இட்லி மாவை புளிக்க செய்த ஈஸ்டுக்கு நன்றி.
என் பெயர் ப பவித்ரா. தடுப்பு மருந்து தந்த நுண்ணுயிரிக்கு நன்றி.
என் பெயர் ஜே கனிமொழி. சாண எரிவாயுவை உண்டாக்கி தந்த நுண்ணுயிர்களுக்கு நன்றி.
என் பெயர் கிருத்திகா. சுவைமிகு ரசகுல்லாவையின் உருவாக்கி தந்த நுண்ணுயிர்க்கு நன்றி.
என் பெயர் சிவானி. எருவை உருவாக்கி தந்த நுண்ணுயிருக்கு நன்றி.
என் பெயர் கமலஸ்ரீ. சுவைமிகு பன்னீர் ரசகுல்லாவை உருவாக்கி தந்த நுண்ணுயிர்களுக்கு நன்றி.